மிகப்பெரிய தலைமைகளுக்கு பிறகு தற்பொழுது சீமானே சிறந்த ஆளுமையாக இருந்து வருகின்றார். இதை குறித்து இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை மனிதர் கடந்த 14 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அரசியல் களங்களில் நின்று மாபெரும் புரட்சியை படைத்திருக்கின்றார். இதனிடையே அவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இரண்டு பெரும் தலைமைகள் இருந்தன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயலலிதா என்றும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் மறைந்த முதல்வர் கலைஞர் என்றும் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இரண்டு பெரும் ஆளுமைகளை சமாளித்துதான் தொடர்ச்சியாக அரசியல் களத்தை அவர் பயணித்தார் செந்தமிழன் சீமான் என்பது மிக முக்கிய விடயமாக இருந்து வருகின்றது. எனவே இரு பெரும் தலைமைகளும் சந்தித்த செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்த ஒரு சூழ்நிலையிலேயே தற்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்றார். எனவே அந்த அனுபவங்களின் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த முடிவும் செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுக்கிறார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அண்ணா திராவிட கழகத்திற்கும் மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தொடர்ச்சியாக இரண்டு பெரு ஆளுமைகள் தமிழ்நாட்டில் இருந்து வந்தார்கள். இவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகளாக மக்களால் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள்தான் தனித்த மிக பெரும் ஆளுமையாக மக்கள் பார்க்கிறார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இரு பெரும் தலைவர்களுக்கு பிறகு செந்தமிழன் சீமான் தான் மக்கள் மன்றத்தில் மிக பிரபலமான ஒரு தலைமையாக தற்பொழுது மாறி நிற்கின்றார். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் ஒட்டுமொத்தமாக அரசியலை நடத்தி தானும் அதற்காக தங்களை வழிநடத்தக்கூடிய மக்களையும் பின்பற்றி தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்கு உண்மையையும் நேர்மையையும் கற்பித்து அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்கின்றார் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அவருக்கு ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான், தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழர்கள் வெல்ல வேண்டும், தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற சிந்தனை தான். தமிழால் தமிழர்களால் மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை 100% மேல் நம்பக்கூடிய ஒரே தலைமை செந்தமிழன் சீமான் தான். மேலும் அதை நிறைவேற்றுவதற்கு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பாடுபட்டு வருகின்றது என்று கூறினால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கூட தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பின்வாங்கி உள்ளது. ஆனால் ஒரு சில ஆண்டுகளாக, அதாவது 14 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று அறிவிப்பை செய்திருக்கின்றது. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் இடைத்தேர்தலின் மிக முக்கிய ஒரு இடத்தையும் பிடிக்கும் என்பதுதான் இதன் மூலம் தெரிவிக்கக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே எதற்காகவுமே பின்வாங்காது. எவ்வளவு பெரிய தேர்தலாக இருந்தாலும் அதை சந்தித்து அதில் சாதிக்கும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. இந்த இடைத்தேர்தலிலும் அது மிகப்பெரிய சாதனையை படைக்க காத்திருக்கின்றது. செந்தமிழன் சீமான் தலைமை என்ற மிக பெரும் ஆளுமை நாம் தமிழர் கட்சியை கட்டி காக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றிகள் என்பது தானாக வந்து சேரக்கூடிய ஒரு விடயமாகவே இருக்கின்றது. விமர்சனங்களை உரமாக்கி அந்த விமர்சனங்கள் மூலம் வளரக்கூடிய மாபெரும் ஆளுமையை பெற்றதுதான் நாம் தமிழர் கட்சி. நிச்சயமாக இந்த தேர்தலில் மட்டுமல்லாது, அதாவது நடக்கவிருக்கின்ற விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டுமல்லாது வருகின்ற சட்டமன்ற தேர்தலான 2026 தேர்தலிலும் மிகப்பெரிய வாக்குகளை அள்ளும், மேலும் மக்களிடத்தில் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்து நிற்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள்வார்கள். அதிலும் மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை கொண்டு தமிழ்நாட்டை ஆளும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக தெரிவிக்கக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வென்று ஆட்சி அமைக்கும் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ச்சியாக தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவரும் பின்பற்றி வாருங்கள், சப்ஸ்கிரைபை அதிகப்படுத்தி கொடுங்கள், மேலும் ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் நல்லதோர் காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.